Ladies and gentlemen, என்ன இந்த குடிகார காண்டி போய் குடிக்கிறான்னு நினைக்காதீங்க. குடிக்காத ஊடு குட்டு சோறு.
அது எப்படிரா?
என்ன கேள், நான் சொல்றேன். முதல்ல இருறாப்பா, என் தெய்வத்தை கும்பிட்டுக்கிறேன் நான். தெய்வமே, உன்னை பன்னெண்டு மணி வரைக்கும் பூட்டி வச்சிடுறாங்களே தெய்வமே. அம்மாடி, என்னப்பா ஒரு குச்சி கூட ஒழுங்கா காணோம். தெய்வமே தெய்வமே நன்றி சொன்னேன் தெய்வமே. தேடினேன் தேடினேன் தெய்வமே. நாளைக்கு அவன் மறுபடியும் கற்பூத்து யாத்திரை. உன்னை பன்னெண்டு மணி வரைக்கும் பூட்டி வச்சிடறாங்களே தெய்வமே. உன்னை குச்சி புட்டு ஏன் மூஞ்ச நாய் நக்குதா இல்ல நாய் மூஞ்ச நான் நக்குறான்னு பார்த்து கிடப்பனே. என்ன பண்றது? உன்னை பன்னெண்டு மணி வரைக்கும் பூட்டி வச்சிருந்தேன் அந்த கவர்மெண்ட். நான் என்ன பண்றது? யோ, இப்ப கேளியா நான் சொல்ற குடிகாரனை பத்தி. குடிக்காத ஊடு குட்டு சோறு.
அது எப்படிரா?
எப்படி தெரியுமா?
ம்
குடிக்காத ஊட்டாண்ட போய் பாரு, ஏழு மணிக்கெல்லாம் சாவு வீடு போட்ட மாதிரி மொத்த டோர் லாக் பண்றோம்.
ம்
இதே குடிக்கிற ஊட்டாண்ட போய் பாரு, மணி பன்னெண்டு மணி வரைக்கும் ஜே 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 ஜேன்னு இருக்கும்.
ஆ போய் பார்த்தா அது எப்படி?
என் புள்ள ஒருத்தர் ஓடுவான், என் பொண்டாட்டி ஒருத்தர் ஓடுவான், நான் ஒருத்தர் ஓடுவேன்.
ஓடுவான் ஓடுவான். அடப்பாயிங்க.
என்ன பண்றது?
ஆ
இப்படிதான் குச்சி நாக்கிறேன் நான்.
ம்
பத்தலை கட்டிங் சாப்பிட்டேன்.
ம்
டைம் ஆகுது, கட்டிங்க்கு இது சைடிஸ் இல்லை.
டேய், எங்கள் மாதிரி ஏண்டா இதுக்கு மேலே சரக்கெல்லாம் சாப்பிடாத.
யோ யோ, பலால்னு கொடுக்க போறியா?
எங்கள் மச்சான் மாதிரி மாத்திரை போடுறியா? ஏண்டா
கையை கைட்டு பலால் பலால்னு குட்டுப்பேன்.
ஏன்?
குட்டிக்கிறவனை பத்தி என்ன தப்பா நினைச்சிட்டு நீ? யோ, ஒரு திருவிழா நடக்கிறதுனால தேவை சரக்கு,
ஆ
ஒரு மஞ்சா தண்ணி நடக்கிறதுனால சரக்கு, ஒரு கல்யாணம் நடக்கணும்னால சரக்கு, அதே வீட்டுல கருமாரி நடக்கிறதுனால சரக்கு, நாடகம் நடக்கணும்னால சரக்கு, அதே நாடகம் நடுவுல நிக்கணுமா அதுக்கு ஒண்ணு சரக்கு.
சரக்கு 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 சரக்கு. ம் டேய், அடுத்த வருஷம் இந்த பசங்கெல்லாம் பள்ளிக்கூடம் போகணுன்னா கூட சரக்கு தான்டா.
ஏய், இப்ப எல்லாம் காடு குத்துட்டு இருக்கும்.
ம் ஆ
அப்படி என்ட்ரி ஆகணும்னு எல்லாருக்கும் ஆளுக்கு ஒரு குவார்டர் ஃப்ரீ. நான் மோடிக்கிட்ட நான் ரெஸ்பெக்ட் பண்றேன்.
அட்டா. ஏண்டா மோடிக்கு பக்கத்து வீட்டுக்காரா நீ?
எங்க பெரியப்பா பையன் தான் அவன், நான் தான் சொல்லி விட்டுக்கிறேன்.
யாரு?
மோடி, I am the கேடி.
மோடி கேடி.
ஆமா தெய்வமே, உன்னை நினச்சுன்னு என்ன பண்றது?
ஆ
என் பொண்டாட்டி தாலியெல்லாம் அறுத்துட்டு வந்து உன்னை வாங்குற நிலைமை வச்சுட்டேன். என்ன பண்றது? என் பொண்டாட்டி தாலி மட்டும் அறுத்தேன், என் கூட்டியா தாலி சேர்த்து அறுத்துன்னு வந்துட்டேனே.
தெய்வமே.
வேற எதுனா பாக்கி இருக்குதாடா?
டேய் அறக்கலாம் தான் பாக்குறேன்.
ம்.
எங்க அறக்க விடுறானுங்கோ? நம்ம கிட்ட இருந்து அவனுங்க பிடிங்கி வாயில போட்டுன்னு போடுறானுங்க.
ஏண்டா வாயில போட்டுக்கிற கூட நீ ஏன் போற?
டேய் டேய் நீ பேசாத. நான் கட்டிங் சாப்பிட்டு பேக்கில் கட்டிங் வச்சிருந்தா முந்த நேரத்து திட்டுத்தனமா எத்து குச்சி போய் அவன் டேய் அச்சு ஒரே சொரு சொரு போடா.
ம். ஐயா எவன் தான்?
சித்ராகுப்தா,
ம்.
டேய் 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 இங்க வா இங்க வா
இவன் தான் அந்த குடிகார காண்டிபனா?
என்னடா
இங்க வாடா.
வாடா வா.
மக்களை பலால் பலால் இருக்கு. டேய் டேய் யார் நீ?
டேய் என்ன மரியாதை இல்லாத பேசுற
ஆட்ட லவடி கபல்.
பாத்தியா? லபடி கபாலா.
டேய் யார் நீ?
ஏய்,
டேய் பக்கோடா யாருக்கிட்ட பேசுறன்னு பேசுறா.
டேய் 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 நோ நோ டைஸ்.
யார்?
டேய் பக்கோடா.
டேய் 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 உக்கள டேய் டேய்
நாங்க யார்? நாங்க யார் தெரியுதா? ஏய்
ஐயா உங்களை பார்த்து என்ன கேள்வி கேட்குறான் பாருங்க.
ஏய் டேய் நீ ஆர்னியானா இரு, இல்ல நீ ஓச்சேரியானா இரு, எனக்கு என்ன உக்கள நீ யாரா?
ஏய்
டேய் பாய் நூறு ரூபாடா மாலை.
ஏய்,
டேய்
உயிரை எடுக்க வந்த யமன்டா நானு. ஏய்
டேய் எமனை பார்த்து எப்படி எதுக்குடா அப்படி சிரிக்கிற? டேய் கம்நாட்டி.
ஏய்
டேய் எதுக்கு எமனை பார்த்து சிரிக்கிற?
ஓ அதுக்கு முன்னதான் ஆஞ்சநேயர் வேஷமும் ராமர் வேஷமும் போட்டுக்கின்னு ஹரிகோவிந்தம் பதகோவிந்தம்னு வருவாங்க.
ம். தெரு தெருவா கடை கடைக்கு போவாங்க.
தெரு தெருவா கடை கடையா பிச்சை ஏத்துன்னு போவாங்க.
ஆ.
இப்ப என்னடா யம தர்ம வேஷம் போட்டு கூட பிச்சை எடுக்க வந்துட்டீங்கடா
டேய் அவர் பிச்சை எடுக்க தான் வந்துக்கிறாரா?
ஏய்
சரி டேய் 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 இருடா இருடா.
அது ஒன்று கிடையாதுடா அவர்கிட்ட.
ஏய் ஏய் இங்க ஏய் அட உங்க
ஏய்,
அது டேய்
இருடா, எனக்கு பேச விடாது.
யார் அக்கலவையா?
டேய் அவர் பேச கூட விட மாட்டாருடா ஒன்று.
யார் அக்கலவையா?
யம யமன்றிய அவரு பழைய யமனா இல்ல புதிய யமனா சொல்ற?
ஆ. டேய் யமனில் கூட பழைய யமன் புதிய யமன் இருக்கானா?
உக்களவை சொல்றேன் இருக்கிறாங்க.
அது எப்படி?
பழைய யமன்னா யாரு?
யாரு?
எருமாட்டு மேல வருவாரு.
ஆ
ஒரு வாரம் ஆறு மாசம் ஆகும் இஸ்துன்னு கடுக்கும்.
ஆ ஆ.
அது புடிச்சு எருமாட்டு மேல வரான் பாரு, அவன் பழைய யமன்.
ம். புதிய யமன் எப்படி இருப்பான்?
புது யமன் யார் பேர் தெரியுமா?
அது எதில் வருவான்?
லாரியில வருவான், பஸ்ல வருவான், இப்ப ஸ்கூட்டர்ல வருவான், அப்படியே கும்பல் கும்பலா வாரி போவான், கொரோனால வருவான், கரும்பூஞ்சையில வருவான், கூடி சீக்கிரம் டெங்குல வர போறான்.
ஆ. அடடே. ம் ம் ம். ஆ. ஏண்டா அப்போ உங்களுக்கு எதில் தான் வருவான்?
அவன் தான் புது யமன்.
ஆ
இப்ப வந்துக்கிறோம் ஏரியா யம யமன்றிய, அவனுக்கு ஆதார் கார்டு இருக்குதா?
ஆ. ம். ஆதார் கார்டா?
ஆமா.
ஏய் ஏய், உன்னை போல மானிட பிறவிகள் தாண்டா ஆதார் கார்டு.
டேய்
சரி ஆதார் கார்டு இல்லையா?
கேட்டுக்கடா,
எங்க போல தேவலாபத்தில் வரவங்களுக்கெல்லாம் ஆதார் ஆதார் கார்டு இருக்குடா.
இரு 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 இரு
விட மாட்டார்ரா.
ஆதார்
நான் சொன்ன பிறகு ஆடுறா. டேய் குட்டி கொண்டாரு இரு.
சொல்றேன்.
எவ்வளோதான் நச்சால போயிட்டு வெஞ்சா மின்னூத்தி ஐம்பது ரூபாய் தான், கவலைப்படாது நீ.
டேய்
ஏய், அந்த மின்னூத்தி ஐம்பதை விட விடாது. எங்கடா கஷ்டம் மின்னூத்தி ஐம்பது?
ஏய் அந்த மின்னூத்தி ஐம்பது நான் கொடுத்தாதான் உனக்கு.
ஏய்
ஏய் நீ பேசாத கட்டி எடுத்து குச்சி போய் ஒரே அச்சு ஒரே சோறு சோறு போடுவேன்.
ஏண்டா டேய் முதலாளி கேட்டியா என்ன சொன்னார்னே?
ஏய்
நான்
இவ்வளோ நாளாக முந்நூற்றம்பது, இன்னைக்கு அது கூட இல்லையா?
அது கூட இல்லையாடா?
கோயிந்தாவா என்னவோ நீ நல்லா இருப்பீங்களோ இல்ல வாயில போட்டு போடுவீங்களோ? டேய் இங்க வாடா.
ஆ என்னடா?
ஆதார் கார்டு இல்லை, அந்த ஓட்டர் ஐடி
ம் அது கூட இல்லையா?
அதுவும் இல்லையா, ரேஷன் கார்டு,
ம் டேய் அவங்களுக்கு அதெல்லாம் கிடையாதுடா.
பேங்க் பாஸ்புக்,
ஏண்டா அவர் நான் மா அவர் நான் மாதம் சம்பளம் வாங்குறாரா, டிரைவிங் வேலை பார்க்குறாரா?
லைசன்ஸ் லைசன்ஸ் அதுவும் கிடையாதா?
அதுவும் இல்லை. ம்
டேய் இதுவும் கிடையாதா?
ஏய் நான் யார் தெரியுதா?
டேய் உக்கால ஏரி விளையாட்ட வச்சுக்கிறியாடா நீ?
நான் யார் தெரியுதாடா?
டேய் டேய் முதல்ல ஏரி விளையாட்ட வச்சுக்கிறியா?
ஆ ஏண்டா யமனுக்கே ஏறி விளையாட்டு கேட்ட நீ ஒரே ஆளு, நீ அதான்டா இருப்ப, நீ அதான்டா இருப்ப.
டேய் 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 உன் அச்சு ஒரே சொருவு.
ஏய் டேய் அப்படி இல்ல
ஐயோயோ தெய்வமே உனக்கே ஊத்திட்டுனே. ஐயோ தெய்வமே என்ன மன்னிச்சிடு தெய்வமே.
டேய் டேய் டேய்
டேய் போய் கட்டி குடிச்சிட்டு வரேன் நான்.
ஏண்டா குடி போதில யமனே வந்தாலும் பயப்பட மாட்டேன்றது உதாரணம் நீ தான்டா. டேய் ஏன் இதுக்குதான் எல்லாம் போதில் இருக்கிறாங்களா?
டேய் ஏமா டேய் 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 எம்
ஆ ஆடா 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 டேய்.
டே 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 டேய் வாக்கல ஏய் நம்மள கையை கைட்டு பலால் பல் லெஃப்ட்ல குத்துனா ரைட்ல திரும்பி.
ஆ
டேய் டேய் I am steady, I am steady man, I am steady man.
செடியா செடியா நீ? ஏய் எங்க இருக்கிற இப்ப தெத்தா?
டேய் டேய்
எங்கடா இருக்கிற?
டேய் ஏண்டா
ஒண்ணா டேய் உக்கால வர்றா. என்ன ஊருமா இது?
டேய் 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 இப்படி பாருடா, ஊர் பேர் தெரியாத இவ்வளோ நேரம் வந்து கூத்து ஆடினுக்கிறா.
கலப்பெல்லாம் மூடு.
எங்கடா பாய்ங்க வாசாடி வந்துட்டு நான் கலப்பலாம்பட்டில் நாடகம் அடிக்கிறேன்டா பாய் நான்.
இது கலப்பலாம்பட்டு.
ஆண்டா கலப்பெல்லாம் பட்டுடா. எழுதுற. ஏய் ஏய்
ஏய் இறங்க ஏய் கொஞ்ச நேரம்
கொடுங்க கொடுங்க ஐயா, இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? கொடுக்க வேண்டியதை கொடு.
இவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
ம்
இவனை ஆடி ஆடின்னு அடித்து நரக குழியில் தள்ளிவிடு.
ஆ
இவன் யார் என்று பார்ப்போம்.
டேய் போடா, எழுந்துடுறா.
இரா இரா டேய் டேய் நேரம் கோயில் தலை போறியா?
என்னடா? ஆ
இங்க வா.
டேய் என்னடா என்னடா எங்க இருக்கிற?
நான் எங் நான் எங்க இருக்கிறேன்? நான் எங்கடா இருக்கிறேன்?
இப்ப ஸ்டேஜில் நின்னுங்கிற.
டேய் அடங்கோக்கள இப்போ நீ யம உலகத்தில் இருக்கிறேன்னா. டேய் யம உலகத்துக்கு வந்தனே லவடி கோபால் என்ன கேட்காம எப்படா நீ உயிர் புடிச்ச?
டேய் டேய் நீ போதையில ஏடா குடும்பமா வாய் வார்த்தை ஆடுற.
டேய் உனக்கு தெரியல எப்படி அப்படி உயிர் பிடிக்கும் நான் சொல்லித்தான் கேட்டுக்கிட.
டேய் இப்பயே உன் உயிரை பிடிச்சிருவேன்.
இரா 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 இரா, எப்படிடா பிடிக்கலான்ற?
இந்த பேர் ஈஸியா சொல்றேன் பேர்.
சுலபமாக பிடிக்கிறதுக்கு வழி சொல்லு.
ஆணுகளாக பிறந்தா ஒரு கட்டிங் ஒரு குவார்டர் பிரியாணி பிரின்னு சொல்லு.
ம் ம்
எல்லாம் அது மட்டும் இல்ல, பூமியில இருக்கிற ஒயின் ஷாப் மொத்தத்தையும் மூடு.
ம் மூடிட்டு
மேல் லோகத்துல ஒயின் ஷாப் தரேன்.
யமலோகத்தில் திறந்துட்டா?
ஆமா, பொய்து வெடியா அதாவது ஒதுரில் விட்டுன்னு வருது பாரு மேல குடிக்கிறதுக்கு.
ம் ஆஹா அங்கேயே பிடிச்சிக்கலாம்.
ஓனு புடிச்சிக்கின்னு வானாரத்தை உடச்சு தள்ளு.
ம்
இப்ப பெண்கள் பெண் குலங்கிறாங்க பாரு.
பெண் கொலை இல்லைடா, பெண்கள்.
பெண்கள் அவங்களுக்கு ஒரு சவரம் வாங்கினா ரெண்டு சவரம் பிரின்னு சொல்லு.
அவங்கள எப்படி பிடிக்கலாம்? கூட்டம் கூட்டமாக வருவாங்க.
ஏரி வேலைக்கு போறதுல எசரு விட்டுன்னு மேல வருது பாரு.
ஆ அங்கேயே பிடிச்சிக்கலாமா?
ஆமா, பசங்களுக்கு பழைய மாடல் சொல்லணும்னா ஒரு பேட்டு ஒரு பாலு.
பசங்க? ம் ம் ம்
இப்ப அது கிடையாது. ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் வாங்கி தரேன்னு சொல்லி பாரு, மொத்த கேம் விளையாடுறது மொத்த மேல வருது பாரு.
ம்
ஃப்ரீ ஃபயர் அடிக்கிறாங்க, டுக்கு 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 அட்ரா அட்ரா சுட்ரா சுட்ரா குத்துறா குத்துறா வெட்டுறா வெட்டுறான்னு.
டேய்
அது மட்டும் இல்லை, டேய், இந்த ஆம்பளை பசங்க சொல்லிட்டேன், இந்த சின்ன சின்ன பொண்ணுங்க இது பேர்.
பொண்ணுங்க ஏம்பா, பொண்ணுங்கண்ணா யாருப்பா?
ஆமா, பெண்கள்.
ஆ பெண்கள். ஆ கள்.
ஆமா, கொள் செங்கல், புரியுதா?
ஆ ஆ ஆ அவங்கள எப்படி பிடிக்கிறது?
இரு வர கட்டிங் சாப்பிட்டு வரேன்.
சாப்பிடாதும் பேச முடியாதா?
எனக்கு உள்ள இறங்கெல்லாம் வார்த்தை வராது.
ம்
I am steady man. டேய் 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 வாணா, தண்ணி ஊற்றி போடுவான் அதுல.
ஐயா
டேய்,
இப்போ தண்ணி ஊற்றாதான் சாப்பிட்டுக்கிறியா?
நான் தண்ணியில ஒன்லி ராவா தான் சாப்பிடுவேன் நான்.
ம் இங்கே பகல்லெல்லாம் சாப்பிட்றதில்ல.
I am steady man, I am the gentleman. குடிகார is the very very difficult boy. டேய், எத்தனை ஒரே சொரு எடுக்கட்டா பிக்ஸோ.
இருந்தால் தான் நாங்கள் எடுக்கிறதுக்கு,
இந்த சின்ன சின்ன பொண்ணுங்களாம் இருக்கிறாங்க பாரு, அவங்கள எப்படி தெரியுமா, எப்படி பிடிக்கும் தெரியுமா?
அவங்கள பிடிக்கிறதுக்கு. ஆ
ஒரு சுடிதார் வாங்கினா ரெண்டு சுடிதார் ஃப்ரீன்னு சொல்லு, மொத்தம் ஓடியாருது பாரு.
இவ்வளவு தானே?
அது இல்லை, இப்ப ஒண்ணு நான் வந்தது புதுசா ஹீல்ஸ்னு இப்படி வச்சுக்கிறாங்க.
ம் ம் ம்
அது என்ன இப்படி இப்படி இப்படி,
பாவம், அவங்க நடக்கும்போது படுற அவஸ்தை அவங்களுக்கு தான்டா தெரியும்.
அது என்னடா இப்படி இப்படி நடக்குது?
டேய் இதுக்கு மேலே உனக்கு வேலை இல்லை, போடா.
மாப்பிள்ளை. ஐயோ.
அடுத்தபடி
சித்ராகுப்தா, அடுத்து யாருடைய ஆயுள் முடிந்திருக்கிறது என்பதை வார்த்தை சொல் பார்ப்போம்.
தந்தனக்கா உரை சேர்ந்த டாம் டாம்.
சந்தனக்கா ஊரை சேர்ந்த.